Swasi Health Spot viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Nivetha, Siddha physician, Swasi natural care hospital, Chennai. பொடுகுனா இப்போ எல்லாருக்குமே காமனான வர விஷயம்தான். இது யார் யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்குமே எல்லாருக்கும் வரும் இந்த பொடுகு தொல்லைன்றது. எப்படி அது காட்டும்னா, முடி ரொம்ப கொட்டும், தலை ரொம்ப அரிக்கும், தலையில் வந்துட்டு செதில் செதிலான அந்த வெள்ளை மாதிரி வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பொடுகு வந்துடும். ஆனால் அது வரத்துக்கான காரணங்கள் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு பொடுகுனா என்ன நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொடுகுனா நம்ம ஸ்கேல்பில் வறண்டு இறந்த செல்கள் தான் நமக்கு அது பொடுகாக மாறி செதில் செதிலாக வந்துட்டு உங்களுக்கு உதிரும். ஃபஸ்ட்டு தலையில் மட்டும் ஆரம்பிக்கும். அது ரொம்ப க்ரானிக் ஸ்டேஜில் போச்சுன்னா உடம்பு ஃபுல்லாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக உங்களுக்கு தலையில் வந்துட்டு இந்த அரிப்பு முதற்கொண்டு ஸ்கின் இச்சஸ் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு ஏன் ஸ்கின் ப்ராப்ளமாகவே கூட உங்களுக்கு மாறும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பொடுகுன்றது என்னன்னா ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான். அது நம்ம என்ன சொல்லுவோம், மெடிக்கல் டேர்மில் என்ன சொல்லுவோம் பார்த்தோம்னா மலசீசியா குளோபோஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அது ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இந்த இன்ஃபெக்ஷன் வந்துட்டு ஏன் வரும்னு இப்போ நம்ம பார்த்தோம்னா, எக்ஸ்டர்னலாக மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த பொல்யூஷனால தான் நமக்கு வருது அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்காம இன்டர்னல் பாடிஸ்க்கு, சரியா? இன்டர்னல் பாடிஸ் வந்துட்டு உள்ளுறுப்புகள். சப்போஸ் வெப்பம் ஆச்சுன்னா, விட்டமின் சத்து குறைபாடாக இருந்துச்சுன்னா, விட்டமின் சத்துனால குறைபாடு இருந்துச்சுன்னா கூட பொடுகெல்லாம் வரும். நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக வரும் தான். சரிங்களா? விட்டமின் சத்து குறைபாடும் வரும், இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருந்தாலே வரும். மாத்திரையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சப்போஸ் இப்போ தலை தலைவலி காய்ச்சலுக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் மாத்திரை உடனே சளி சளி பிடிச்சிச்சா உடனே நீங்கள் ஒரு மாத்திரை போடுங்க, காய்ச்சல் வந்துச்சா உடனே ஒரு மாத்திரை போடு. இதுக்கெல்லாம் தேவையில்லாமலாம் நம்ம டோசேஜ் வந்துட்டு நம்ம அதிகமாக மாத்திரை போட்டாலுமே உள்ளுறுப்புகள் சில இதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வெப்பமாக அது வெளிப்படையாக காட்டும். அது வெளிப்படையாக காட்டுறதுனால தான் தலையில் வந்து ஸ்கேல்ப் முதற்கொண்டு உங்களுக்கு வெடிப்பாக உங்களுக்கு காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு நிலத்துல வந்து தண்ணியே ஊற்றாமல் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த நிலம் வந்துட்டு வறண்டு போகும். ஃபஸ்ட்டு வ வறண்டு போகும், அதுக்கப்புறம் வெடிப்பாக மாறும். சரிங்களா? அது ஏன்னா நிலத்தை நிலம் வந்து சூடாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம உடம்பு நம்ம உள் உறுப்புகள் வந்துட்டு சூடு ஆக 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 ஸ்கின் முதற்கொண்டு உங்களுக்கு ட்ரைனஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி தலையும் உங்களுக்கு ட்ரைனஸ் ஆகும், வெடிப்பு முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே காட்டும். ஓகே, இருந்துடுச்சு சரி, இனிமேல் ஓகே, எப்படி வராமல் இருக்கும் நாம் பார்த்துக்கணும்னா சத்தானதை நம்ம சாப்பிடணும். பசிக்கு நம்ம சாப்பிடாம சத்தான உணவு முறைகள் வந்து சாப்பிடணும். விட்டமின், அந்த ப்ரோட்டீனு அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். வாட்டர் இன்டேக் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். உடல் வெப்பம் வந்துட்டு ஆகாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம கரெக்டாக நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா இந்த பொடுகு தொல்லையிலேருந்து தீர்வை வந்துட்டு காணுவீங்க. சரியா? பொடுகு தொல்லை வந்துட்டு மறுபடியும் உங்களுக்கு வராமல் கூட இருக்கலாம். ப்ரிவென்ஷன் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உடல் வெப்பம் நமக்கு ஆகாத அளவுக்கு. சரிங்களா? இப்போது வந்துடுச்சு, அதுக்கான டிப்ஸை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த எல்லார் வீட்லேயும் இந்த சின்ன வெங்காயம்ன்றது எல்லா வீட்லேயுமே உங்களுக்கு தெரியும், நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிற மெத்தடும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சின்ன வெங்காயம் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு அரைச்சி அது கூட நாட்டு முட்டையோட வெள்ளை கரு மட்டும் எடுத்துக்கோங்க. சரியா? மஞ்சள் கரு வேண்டாம், வெள்ளை கரு மட்டும். ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கன்னா அதிலே வந்துட்டு நொர நொறையாக உங்களுக்கு வரும். சரிங்களா?
நுர நுரையா வரும்போது அதுவுமே உங்களுக்கு ஷாம்பு மாதிரி உங்களுக்கு வரும். அந்த இது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ஸ்கேல்ப் ஃபுல்லோ அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற போட்டுருங்க. சரியா? ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு நீங்கள் குளிச்சிருங்க. இது எப்போ பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே இந்த பொடுகு தொல்லையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பொடுதலை. பொடுதலை பேர்லேயே இருக்குது, பொடுகு பொடுதலை. சரிங்களா? இந்த பொடுதலை இலையை வந்துட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதுவே ஒரு விழுது மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த விழுதை வந்துட்டு நல்லெண்ணெய் போட்டு ஒரு நூற்றம்பது மில்லி நல்லெண்ணெய், சரிங்களா? இந்த பத்து கிராம் அளவு வந்துட்டு இந்த விழுது வரும் உங்களுக்கு வரும். அதை வந்துட்டு போட்டு நல்லா அதை காய்ச்சிட்டு தைலம் பதத்தில் வந்துட்டு காய்ச்சிட்டு அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா சூரிய படமும் நம்ம வைக்கணும். அதை ஒரு மூணு நாள் வெயிலில் வச்சு எடுங்க. அதை வந்துட்டு வீக்லி ட்வைஸ் வந்துட்டு தலைக்கு தேய்ச்சி நீங்கள் குளிச்சிருங்க. சரிங்களா? இன்னொன்று வந்துட்டு சின்ன வெங்காயத்தோட சாறு. இந்த சாறு வந்துட்டு எவ்வளோன்னா ஒரு நூற்றம்பது மில்லி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு இருபது கிராம் போதும். மிளகு மிளகு வந்துட்டு ஒரு இருபது கிராம் எடுத்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் ஒரு பேக் மாதிரி அப்ளை பண்ணி அதுவுமே நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் வச்சு நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். எல்லாமே ஒரே வாரத்தில் நீங்கள் எடுக்காதீங்க. இதில் நீங்கள் எது நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை மட்டும் நீங்கள் கன்டினியூ பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? ஒரு நாள் இந்த பொடுதலை ஒரு வாரம் எடுத்துக்கோங்க. இல்லையா இந்த சின்ன வெங்காயமும் இந்த மிளகும் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நாட்டுக்கோழி முட்டையும் அது ஒரு நாள் எடுத்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் ஒரே வாரத்தில் எடுக்க பதிலாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாரம் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இப்போது பொண்ணுங்களாக இருந்துச்சுன்னா, அதாவது லேடிஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது இதை நீங்கள் பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். தலைக்கும் நீங்கள் இதை போட்டுக்கலாம். உடம்புக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் அந்த இல்லை கால் மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் குளியல் மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் குளியல்ன்றது வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. எண்ணெய் குளியல் வந்து நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அந்த உடல் வெப்பம் முதற்கொண்டு உங்களுக்கு சரியாக போகும். சரிங்களா? லேடிஸாக இருந்துச்சுன்னா டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே, அதே ஜென்னாக இருந்தோம்னா வெனஸ்டே அண்ட் சாட்டர்டே. இந்த ரெண்டு நாள் வீக்லி வாரத்துக்கு ரெண்டு நாள், அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும். லேடிஸாக இருந்தால் ஒரு வெள்ளிக்கிழமை, இது சப்போஸ் ஜென்னாக இருந்தால் சனிக்கிழமை, ஒரு நாளாச்சும் இந்த மாதிரி பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு உடல் வெப்பத்தையும் அது குறைக்கும், பொடுகு தொல்லையிலிருந்து நிவாரணமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் இச்சிங்கே உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் க்ரானிக் ஸ்டேஜில் போச்சுன்னா இந்த பொடுகு வந்துட்டு முடியல உடம்புல உதிர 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 அங்கேயும் வந்து ஸ்கின் இஷ்யூஸ் மாதிரி உங்களுக்கு காமிக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அருகம் வேல், அருகம் புல். சரிங்களா? இந்த அருகம் புல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி தான் கற்க மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு அதை வந்துட்டு தேங்காய் நெய்யில் தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் காய்ச்சி நீங்கள் தலைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். உடம்புல இந்த இந்த ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் வரும் இல்லையா, அங்கேயுமே நீங்கள் எக்ஸ்டர்னலாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லெண்ணெய். சரிங்களா? நல்லெண்ணெய் வந்துட்டு one fifty M L one fifty milli வந்துட்டு எடுத்துக்கோங்க. அது கூட வேம்பினோட பூ, இலை இல்லை பூ. சரிங்க? வேம்பினோட பூவும் எடுத்துக்கோங்க. அது ஒரு அஞ்சு கிராம் போதும். அதுவும் நீங்கள் விழுதை நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அந்த விழுதை நல்லெண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து தைல பதத்துக்கு வந்துடும். சரிங்களா? அதை வந்துட்டு நம்ம தலைக்கு தேய்ச்சி நம்ம குளிச்சுட்டு வரலாம். இதுவும் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான். எல்லாமே நீங்கள் ஆயில் பாத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, வெப்பமும் உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கும் போது ஷாம்பு அந்த மாதிரி நம்ம எதுவும் நம்ம கெமிக்கலாக நம்ம யூஸ் பண்ணாமல் அரப்பு பொடி, சிகக்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆலிவேரா ஷாம்புவெல்லாம் இருக்கும், அது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். ஓகே, இது நம்ம சத்தான பொருள் நான் சாப்பிட்ணுன்னு சொன்னேன் இல்லை, நம்ம என்னென்ன நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தோம்னா இந்த கேரட்டு, கீரை வகைகள், எல்லா கீரை வகைகளும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நார்ச்சத்துள்ள உணவு வகைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று பழ வகைகள், வாட்ரி ஃப்ரூட் எடுத்துக்கலாம், வாட்ரி வெஜிடபிள்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி இந்த கார்போஹைட்ரேட்ஸாக நீங்கள் சாப்பிடாம இந்த சிகப்பரிசி கஞ்சி, கருப்பு கவுனி அதெல்லாம் நீங்கள் இருக்கும் இல்லையா, ப்ரௌன் ரைஸ், நிறைய ப்ரௌன் ரைஸ் வந்து ட டைப்பாக இருக்கும், அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று சிறுபயிறு, சிறுபயிறு வந்து இந்த பச்சை பயிறு, கொள்ளு, காராமணி அதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அது நீங்கள் ஒன்று முளைக்கட்டி வச்சியோ இல்லை ஊற வச்சியோ அந்த மாதிரி டைப்பில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு டெய்லியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. இதெல்லாம் கொஞ்சம் ப்ரோட்டீன் கண்டென்ட் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பழ வகைகள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இன்னொன்று சூப்பாக நீங்கள் டெய்லியும் நீங்கள் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வரலாம். அது நீங்கள் கீரை சூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வெஜிடபிள் சூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ் சூப்பில் வந்துட்டு ஆட்டுக்கால் சூப்பு நீங்கள் இருந்தாலும் சரி, இது ஏதாச்சும் ஒன்று டெய்லியும் கொஞ்சம் குடிச்சிட்டு வாங்க. மதியம் டெய்லியும் ஒரு டம்ளர் மோர், மோர் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இளநீர், இளநீர் ஒரு நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. டெய்லி இளநீர் எடுக்கணுமா இருக்கணும்னா அது அவசியம் கிடையாது. மோர் கண்டிப்பாக மதியம் மட்டும் எடுத்துக்கோங்க. இளநீர் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உள்ளுறுப்புகளும் சுத்தமாகவும் இருக்கும், மெக்கானிசம் கொஞ்சம் ப்ராப்பராகவும் இருக்கும், உடல் வெப்பம் ஆகாமலேயும் இருக்கும். இந்த பொடுகு தொல்லையிலேருந்து நீங்கள் முழு முழுமையான தீர்வையும் நீங்கள் காணலாம்.